Praise the Lord. 86ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர். ஆமென். இங்கே தேவனையே நம்பியிருக்கிற அவருடைய அடியான் ஆண்டவரை பற்றி கூறுகிறார். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர் என்று. ஆமென். நம்முடைய வாழ்விலும் நாம் நமக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாயும் நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்யாதவர்களாய் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தோம்னா நல்லவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்பொழுது நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் அவருக்கு யாரெல்லாம் நன்மை செய்தார்களோ அவர்களுக்கு மாத்திரம் நன்மை செய்யவில்லை, அவருக்கு விரோதமாக யாரெல்லாம் எழும்பினார்களோ எல்லோருக்கும் அவர் நன்மை செய்கிறவராய்தான் இருந்தார். அவருக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பி அவரை சிலுவையில் அறையும் போது கூட ஆண்டவர் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். பிதாவே, இவர்கள் செய்வது என்னவென்று அறியாமல் இருக்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும் என்று. ஆமென். ஆண்டவர் அவருக்கு யாரெல்லாம் நன்மை செய்தார்களோ அவர்களுக்கு மாத்திரம் நல்லவராய் இருக்கவில்லை, அவருக்கு விரோதமாய் எழும்பினவர்களிடத்திலும் அவர் நல்லவராய்தான் இருந்தார். ஆமென். அதே போல நம்முடைய தேவன் நம்மை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு நல்லவராய் இருந்த பொழுதிலும் நாம் அவருக்கு விரோதமாய் எழும்பி அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்திருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நாம் ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்கப்பா என்று நாம் சொல்லும் பொழுது நம்மை மன்னிக்கிறவராய் நம்முடைய தேவன் இருக்கிறார். ஆமென். இளையகுமாரன் கூட தன்னுடைய தகப்பனிடத்திலிருந்து ஆஸ்தியை வாங்கி கொண்டு பிரிந்து சென்று தன்னுடைய இஷ்டத்தின்படி பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் எப்பொழுது அந்த ஆஸ்தியெல்லாம் செலவழிந்துட்ட பிறகு, எல்லோராலையும் கைவிடப்பட்டுட்ட பிறகும், என்னுடைய தகப்பனிடத்தில் நான் போகிறேன் என்று அந்த பிள்ளை திரும்பவும் தன்னுடைய தகப்பனிடத்தில் வரும்பொழுது அந்த பிள்ளைக்கு தன்னுடைய தகப்பன் நல்லவராயும் அவரை மன்னிக்கிறவராயும் இருந்தார். ஆமேன். இந்த உவமை நம்முடைய தகப்பனாகிய தேவனையும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் குறிக்கிறதாய் இருக்கிறது. அவர் நமக்கு நன்மை செய்த பொழுதிலும் நாம் அவருக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இராமல் அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து, அதாவது அவரை ஏமாற்றி அவருக்கு துரோகம் செய்தவர்களாய் இருந்தோம். ஆனால் நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் நாம் நம்முடைய ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்பொழுது அவர் நம்மை மன்னிக்காதவராய் இருக்கவில்லை, நம்மேல் இறங்கி நம்மை மன்னிக்கிறவராக இருந்தார். ஆமென். அதே போல உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் கிடையாது. ஆமென். அவர் பணக்காரருக்கு ஒரு நீதியும் ஏழை எளியவர்களுக்கு ஒரு நீதியும் வைக்கவில்லை. அவருடைய பார்வையில் நாம் எல்லோரும் சமம். ஆமென். ஆனால் மனிதர்களாகிய நாம் தான் இனத்தை வைத்தும் மொழியை வைத்தும் பணத்தை வைத்தும் நிறத்தை வைத்தும் இன்னும் என்னென்னலாம் காரியத்தை வைத்து பிரிவினைகளை உண்டாக்க முடியுமோ அதை எல்லாவற்றையும் செய்து நாமே ஒரு பிரிவினைகளை உண்டாக்குகிறோம். ஆனால் தேவனுடைய பார்வையில் நாம் எல்லோரும் அவருடைய பிள்ளைகளாய்தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது நமக்கும் மற்றவர்கள் சகோதரர்களாயும் சகோதரிகளாயும் இருக்கிறார்கள். ஆமென். நம்முடைய தேவன் மனிதர்களைப் போல பட்சபாதம் உள்ளவர் கிடையாது. அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறார். அதாவது கொஞ்சம் கிருபை கிடையாது, மிகுந்த கிருபை. ஆமென். அவர் நம்மிடத்தில் மிகுந்த கிருபையை காண்பிக்கிறார். அதாவது நாம் செய்த கிரியைகளின்படி அவர் நமக்கு பதில் செய்தால் அது கிருபை எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும். ஆனால் நம்முடைய நிலைமையை ஆண்டவர் பார்க்காமல் நமக்கு அவருடைய கிருபையின்படி அவருடைய மனதின்படி நமக்கு கிருபை கொடுக்கிறார். அவர் வேற்றுமை பார்க்காமல் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறார். ஆமென். ஆகையால் நாம் இந்த காரியங்களை நன்றாய் ஞாபகம் வைத்துக் கொள்ள கடவோம். நம்முடைய ஆண்டவர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறார். ஆமென். ஆகையால் இப்படிப்பட்ட தேவனிடத்தில்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆகையால் நாமும் நம்மை சந்தோஷமாக அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். அவர் நாம் எல்லோருக்கும் நல்லவராயும் மன்னிக்கிறவராயும் கிருபை மிகுந்தவராயும் இருக்கிறார். ஆகையால் ஆண்டவரையே நம்புவோம், அவரே நம்மை நடத்துவார். ஆமென்.